சட்டவிரோத பண பரிமாற்ற முறைகேட்டில் ராமேஸ்வரம் பகுதியில் செயல்பட்டு வந்த 60 அறைகள் கொண்ட தனியார் சொகுசு விடுதியை அமலாக்கத்துறையினர் சீல் வைத்து நடவடிக்கை மேற்கொண்டனர். மேற்கு வங்காளத்தை மையமாக கொண்டு இயங்கி வந்த இரண்டு வர்த்தக நிறுவனங்கள் அதிக லாபம் தருவதாக கூறி ஏராளமான மக்களிடமிருந்து முதலீடுகளை பெற்று மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இது தொடர்பாக மேற்கு வங்க மாநில போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்த வழக்கின் தொடர்ச்சியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டதில் ராமேஸ்வரம் 30 கோடி ரூபாய் மதிப்பிலான சொகுசு விடுதி உள்ளது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறையினர் ராமேஸ்வரம் வருகை தந்து அந்த நிறுவனங்களுக்கு சொந்தமான 80 அறைகள் கொண்ட சொகுசு விடுதியை சீல் வைத்து கையகப்படுத்தினர். மேலும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டனர்.
முடக்கம்னே வருது. ஆனால் உள்ளக்கா போயிருக்கான்.
இப்போ நீங்க உங்க வேலை எப்படி பண்றீங்களோ நம்ம அப்படி வேலை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அது நாளைக்கு வந்து கூட்டினா கூட்டிட்டு போறாங்க, நாங்க வேற இடத்துல போக போறோம்.
அதை சொல்லுங்க. நீங்க சொன்னீங்களே, அதை சொன்னீங்கன்னா ரைட் ஓகே.
ஆனா நம்ம இருக்கும்போது இந்த மாதிரி வந்து
இந்த.